ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் 21. மாப்பிள்ளை வரலையா என்று இந்திரா கேட்க, என்னை கொண்டு வந்து விட்டுட்டு ஆஃபீஸுக்கு போயிட்டாரு என்றாள். உள்ளே கூட வரலையே என்று கேட்க, நான் கூப்பிடலையேம்மா என்றாள். என்னடி பேச்சு இது? சந்தனா மாதிரி நீயும் உன் வீட்டுக்காரருக்கு இங்கே வசதி இல்லைன்னு நினைக்கிறியா என்று கேட்க, அம்மா அவங்க அப்படியே இருக்கட்டும், நாம நம்ம வீட்டில் ராஜாவா இருப்போம், நீங்க வாங்க என்றவள் உள்ளே போக சிந்தனா பள்ளிக்கு கிளம்பி கொண்டு இருந்தாள். அக்காவை கண்டதும் துள்ளி குதித்தாள். சற்று நேரம் தங்கையின் படிப்பு பற்றி விசாரித்தாள். பிறகு ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, கிளம்பு என்றாள். அம்மா அக்கா வந்திருக்கு, நான் இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலை. ஏய், +2 படிக்கிற, இப்போ போய் ஸ்கூலுக்கு லீவு போடலாமா? போ, போயிட்டு வா. இல்லை, நான் வர்றதுக்குள்ளே நீ போயிடுவ. இல்லடி, 2 நாள் உங்கள் கூட இருந்துட்டு தான் போவேன் என்றாள். அம்மா மகளை கவலையாக பார்க்க, ஒன்றும் இல்லைம்மா, எதுக்கு இப்படி பயந்து பார்க்குறீங்க என்றவள், சிந்து நீ போயிட்டு வா, நான் வீட்டில் தான் இருப்பேன் என்றாள். ஐ ஜாலி அக்கா, என்னோட யூனிஃபார்ம் ஸ்கூலில் கொடுத்தது லேசாக தையல் விட்டு போச்சு, தச்சு குடேன், ஒரே சுடிதாரை துவச்சு துவச்சு போடுறேன் என்றாள். அச்சோ விடுடி, உடனே தைக்கிறேன், நீ போயிட்டு வா என்று சொல்ல சிந்து கிளம்பினாள். அம்மா வா வாதனா சாப்பிடலாம். இல்லைம்மா, சாப்பிட்டு தான் வந்தேன். மதியம் கழனி புளிச்சாரும் உருளைக்கிழங்கு பிரட்டலும் வையுமா, உண்மையிலே உன் கையால் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சில்ல என்றாள். இருடி, அப்பா கிட்ட கோழி 1 கிலோ வாங்கி கொடுத்து விட சொல்கிறேன் என்றார். வேண்டாம்மா, கறி மீன் கருவாடு எல்லாம் அங்கே அடிக்கடி சாப்பிட்றது, இங்கே நம்ம வீட்டில் அது வேண்டாம் என்றாள். சந்தனா எப்படி இருக்கா? இருக்கா. அவள் மாமியாருக்கும் அவளுக்கும் ஆகிறதே இல்லை. ஏன் நீயே உன் மாமியார்கிட்ட எதிர்த்துத்தான் பேசுகிற? எனக்கு அன்னைக்கு பயமாக போச்சு, என்னடா தனா இப்படி பேசுகிறா அப்படின்னு. அம்மா, மாமாவும் சின்னவரும் தான் சொல்லிட்டாங்களே, அவருக்கு கல்யாணம் நடக்கிறது அவங்க 2 பேருக்கும் பிடிக்கலைன்னு, அப்புறம் எப்படி இருப்பாங்க, எப்படி பேசுவாங்க? நீங்கள் தான் தைரியமாக இருக்கணும். நீங்கள் அங்கே வந்தால் தானே அந்த அம்மா ஏதாவது பேசும். அதுதான் நானே வந்துட்டேன். இப்போ நானும் 2 நாள் உங்கள் கூட ஜாலியாக இருந்துட்டு போவேன் என்றாள். என்னமோ போடி, மாப்பிள்ளை உங்ககிட்ட நல்லா பிரியமாக இருக்காரா? இருக்கார். அவர் ரொம்ப யார்கிட்டேயும் பேச மாட்டார். என்கிட்ட கூட கேட்டால் பதில் சொல்வார்.
கேள்வி கேட்பார், அவ்வளவுதான். அவர் சின்ன வயசுலேயே அப்படித்தானாமா எல்லாரும் சொல்கிறாங்க என்றாள். நீ சந்தோஷமாக இருந்தால் சரிதான். அவங்க கொடுத்த சேலையை கட்டிக்கிட்டு போனவ, நீ கட்டிக்கிட்டு போன சேலை கூட நமக்கு சொந்தம் இல்லை. அப்படி போனவ எப்படி அவங்க கிட்ட பேச முடியும்? கன்யாவுக்குத்தான் நம்ம சொந்தத்திலேயே அவ்வளவு நகையும் பணமும் சீர் கொடுத்து அவங்க செஞ்சாங்க. அப்போவே உன் மாமியார் அவங்கள மதிக்க மாட்டாங்களாம். அப்புறம் எப்படி நம்மளை மதிப்பாங்க சொல்லு? ஏதோ ஏதோ பொண்ணை மட்டும் கொடுங்க, ஒன்றும் வேண்டாம்னு சொல்லி கட்டிக்கிட்டு போன சந்தனா மாமியார் இப்போ என் மகனை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டான்னு ஒரே சண்டை. அவளையும் நாம் ஒன்றும் சும்மா அனுப்பலை. 10 பவுன் நகை சீர் சாமான் எல்லாம் கொடுத்து தான் செஞ்சோம். என்ன பண்ணுறது என்று சொன்னார். தனா போய் தன் தங்கையின் சுடிதாரை எடுத்து வந்து தைக்க அந்த சத்தம் கேட்டு ஓடி வந்த பக்கத்து வீட்டு பெண், ஏ தனா, பழையபடி தைக்கிற என்று சொல்ல, ஏங்கா தைக்கக்கூடாதா? என்னதான் பணம் வசதி புருஷன் வீட்டில் இருந்தாலும் நம்ம கையில் 2 காசு சுயமாக சம்பாதிக்கணும் என்று சொல்ல, அப்போ நீ இப்போ தைக்கிறியா? எங்கள் முதலாளி அம்மா நீ தான் தைக்கணும்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. டிசைன் ப்ளவுஸு டபுள் ரேட்டு கூட தரேன்னு சொல்கிறாங்க, வாங்கிட்டு வரவா என்று சொல்ல ஓகே என்றாள். என்னடி இது, உன் மாமியார் வீட்டுக்கு தெரிஞ்சா எங்களை தான் ஒரு மாதிரி பேசும் அந்த அம்மா என்று இந்திரா பயப்பட, விடுமா, அங்கே பாதி நேரம் சும்மா தான் இருக்கிறேன் விடு என்றாள். அடுத்த 2 மணி நேரத்தில் துணி தைக்க ஆள் வந்துவிட அவள் கவனம் அது இங்கே போய்விட்டது. எனக்கும் என் பொண்ணுக்கும் 4 பிளவுஸ் 2 நாளில் வேணும், டபுள் கூலி தாரோம் என்றார். ஓகே என்றவள் டிசைன் பற்றி பேசிவிட்டு தன் வேலையை தொடங்கிவிட்டாள். மதியம் சாப்பிட வந்த பெருமாள் மெஷின் சத்தம் கேட்கவும் உள்ளே வந்து பார்க்க தனா எப்போதும் போல் தூக்கி போட்ட கொண்டை, பழைய நைட்டி என்று உட்கார்ந்து தைக்க, இது கனவா நனவா என்று அவர் பார்க்க, அப்பா நிஜம்தான், கனவு இல்லை என்றவள் அப்பாவை போய் கட்டிக்கொண்டு சிரிக்க, என்னம்மா என்று கேட்க சொன்னாள். சரி, வந்தா ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே, எதுக்கு துணி வாங்கி தைக்கிற என்று கேட்க, கைத்தொழில எப்போவுமே பழக்கத்தில் இருக்கணும்ப்பா, விடக்கூடாது என்றாள். உனக்கு எதுக்கு இந்த தொழில், அதுதான் உன் புருஷன் கோடி கோடியாக சம்பாதிக்கிறாரே என்றார். அது அவருடையதுப்பா, அதில் இருந்து ஒரு பைசா நான் உங்களுக்கு உரிமையாக எடுத்து கொடுக்க முடியுமா சொல்லுங்க? அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார்தான், ஆனால் மாமியார் சும்மா விடுவாங்களா?
என்று கேட்க, சரிதான் என்றார். பிறகு அன்று இரவு முழுவதும் கண் விழித்து தைத்தாள். மணி 2க்கு தூங்கிவிட்டு காலை 6 மணிக்கு எழுந்து தைத்தாள். நிறைய டிசைன் தைக்கணும். எனவே மெல்லிய நுணுக்கமான வேலைப்பாடு அதிகம். எனவே அவள் இடுப்பு ஒடிய அந்த டிசைனை அந்த சட்டையில் போட்டாள். மறுநாள் மதியம்தான் அந்த சட்டை 4ம் தைத்து முடித்தாள். கூலி 4000. ரொம்ப நாளாச்சு இப்படி முதுகு ஒடிய வேலை செய்து என்று தெரிந்தது. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் கழித்து தூங்கியவள் மாலை 5:30 மணிக்கு எழுந்து குளித்து கிளம்பினாள். தன் தங்கை சிந்தனா கூட கடைக்கு சென்றாள். ஒரு சின்ன பட்டன் ஃபோன் சிம் கார்டோட சேர்த்து 2000 ரூபாயில் வாங்கியவள் தங்கை கூட கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டாள். பிறகு பிரகாரத்தில் அமர்ந்தபோது சந்தனாவின் மாமியார் வர சிந்தனா ஓடி ஒளிந்தாள். அந்த அம்மா கழுத்தை அறுத்துடும் தா என்று மறைந்து இருந்து சைகை செய்தாள். அவரும் அப்படித்தான் நடந்து கொண்டார். வாமா தனா, எப்போ வந்த என்று கேட்க, நேற்று காலையில் வந்தேன் அத்தை. உன் புருஷன் அவருக்கு வேலை உன் புருஷன் அவருக்கு வேலை இருக்கு வத்த, அதான் வரல, நான் மட்டும்தான் என்றாள். அவளை ஏற இறங்க பார்த்தவர், பெரிய பணக்கார வீட்டுக்கு மருமகளாக போனவ, வைரமெல்லாம் போடாமல் சாதாரணமாக சிம்பிளாக இருக்கிற, இங்கேயும் தான் இருக்காளே உன் தங்கச்சி. உன்னை சொல்லி சொல்லியே என் மகனோட காசை கறி ஆக்குறா, வைரத்தோடு வேணுமாம். ஆமாம், என் மகனும் வாங்கி கொடுத்தான், நானும் சரின்னு விட்டுட்டேன். ஆமாம், நகையில் போடுற காசு வீண் போகாது அப்படின்னு விட்டுட்டேன். இப்போ என்னடானா வீட்டில் தங்குறதே இல்லை. 2 நாள் லீவு வந்தாலும் எங்கேயாவது டூர் கூட்டிகிட்டு போயிடுறா. காசு என்ன மரத்துலையா காக்கிது? அதுவும் அவன் வேலை தானே பார்க்குறான். அவன் இதுவரை சேர்த்து வச்ச காசு எல்லாம் இந்த 2 மாசத்துல உன் தங்கச்சி வேட்டு விட்டு கரைச்சிட்டான். எனக்கு இவன் மட்டும்தான் புள்ளையா? எனக்கு மக இருக்கா, அவளுக்கு நான் எதுவும் செய்ய வேணாமா? என்னதான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் சீர்சனத்தி முறைன்னு அப்பப்போ கொடுக்கணுமில்ல. என்ன மாதிரி சம்மந்தி வீட்டில் எதுவும் கேட்காம வாயை மூடிக்கிட்டு இருப்பாங்களா? ஒன்றும் இல்லாமல் வெறும் கையோட பிறந்த வீட்டுக்கு பொண்ணு வந்துட்டு போனால் அப்படி அனுப்ப முடியுமா? இவளுக்கு வாங்கிக்கிற யோகம் இல்லைன்னா என் மகளும் வாங்காமல் போகணுமா? என்னமோ இந்த பசங்க பொண்டாட்டிகளை கண்டா, அதுவும் இந்த வெள்ளத்தோலுக்காரிகளை கண்டா மயங்கித்தான் போயிடுறானுங்க. நம்ம உயிரையும் சேர்த்து எடுக்கிறானுங்க என்றார். கேட்க கஷ்டமாக இருந்தாலும் அந்த அம்மா சொல்வது உண்மைதான். எனவே அமைதியாக புன்னகையோடு இருந்தாள். சரி விடுடி, என் புராணம் கேட்டு நீ என்ன பண்ண போற? உன்னைத்தான் அப்பப்போ வாயில போட்டு மெல்றா. உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருச்சேன்னு. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது. உன் அம்மாவை சுற்றி போட சொல்லு என்றவர் போய்விட, சிந்தனா வந்தாள். ஏண்டி பாவம் அந்த அத்தை ஏதோ அவங்க ஆத்தாமையில் நம்மளை கண்டதும் புலம்புறாங்க. விடு, நம்ம சந்தனா பற்றி நமக்கு தெரியும்ல. கையில் காசு இருந்தா நம்ம வீட்டிலேயே வடிக்க அரிசி இல்லை வாங்கணும் என்றால் கூட தரமாட்டா. ஆனால் காஜல் வாங்குவா. எல்லாம் தெரிந்தது தானே. இப்போ புதுசாக கல்யாணம் ஆனவ, காதல் கல்யாணம் வேற, சொல்ல வேணுமா என்ன? கொஞ்ச நாள் ஆனால் இவர்களும் பழகிடுவாங்க, அவளும் நம்மளை போல கொஞ்சம் பழகிடுவா என்று சிரித்த நியந்தனா கடையில் எதுவும் வாங்கலை. ஏன் கோவிலில் 100 பூ வாங்கி தலையில வைக்கலை. அங்கே கொடுத்த கதம்பத்தில் ஒரு கண்ணியை எடுத்து அவ தலையில வச்சுக்கிட்டு அடுத்த கண்ணியை தங்கச்சிக்கிட்ட கொடுத்தா. ஏங்கா உன் கையில் மாமா காசு கொடுக்க மாட்டாரா என்று தங்கை கேட்க, அந்த வீட்டில் நமக்கு என்ன வேணுமோ என்ன அப்படின்னு எழுதி கணக்க பிள்ளைகிட்ட கொடுத்துட்டா வந்துடும். மற்றபடி நான் காசு வேணும்னு மாமா கிட்ட கேட்கல, கேட்டால் கொடுத்துருப்பாரு. நம்ம வீட்டுக்கு வரும்போது காசு கேட்டால் அது நம்ம வீட்டுக்கு தானே அசிங்கம். ஒருவேளை நம்ம வீட்டுக்கு கொடுக்க அப்படின்னு மாமியார் நினச்சிட்டா? இந்த அம்மா பரவாயில்லை, சந்தனா செய்யறதைத்தான் சொல்லி புலம்புது. என் மாமியார் தேள் மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்கும், நானும் பதிலடி கொடுத்துருவேன் என்றாள். மழை விட்டாலும் தூவான விடலை என்பார்கள், அந்த மாதிரி உன்னோட கஷ்டம் இன்னும் தீரலை போலக்கா என்றாள். நியந்தனா என் வீட்டிற்கு போகணும் என்றதும், அப்ப இது யார் வீடு என்று கேட்கத்தான் நினைத்தான் சித்தார்த். பிறகு ஏனோ கேட்கலை. அதனால் அவள் வீட்டு வாசலில் இறங்கி நின்றபோது அந்த பிள்ளைகளை பார்த்ததும் மலர்ந்து சிரித்தாளே. அப்படி ஒரு முறை கூட அவள் இங்கே இருந்தபோது சிரித்தது இல்லை. வாங்க என்று கூட அவள் கூப்பிடலை. அவ கூப்பிட்டா போயிருப்பியா நீ என்று அவன் மனசாட்சியை கேட்க, அங்கே நான் போய் என்ன பண்ண என்று நினைத்தான். அதுதான் அவ உன்னை கூப்பிடல என்றது அவன் மனசாட்சி. இரவு வீட்டிற்கு வந்தபோது ஏனோ வீடு வெறுமையாக இருந்த மாதிரி இருந்தது. அதுவும் அவன் பகுதி இருளில் மூழ்கி இருக்க, வழக்கம்போல் லைட்டை ஆன் பண்ண சாப்பாடு டைனிங் டேபிளில் இருந்தது. உடைமாற்றி கொண்டு வந்து சாப்பிட்டான். பிடிக்கவே இல்லை. நியந்தனாவின் புதுவிதமான சுவையான சாப்பாடு சாப்பிட்டவனுக்கு வெறும் இட்லி பிடிக்கலை. இதைத்தான் 2 மாதம் முன்பு சாப்பிட்டான். இப்போ முடியலை. அவள் அறைக்குள் நுழைந்தான். எல்லாம் நேர்த்தியாக இருந்தது. அலமாரியை திறந்து பார்த்தான். அவன் மதுரையில் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் மட்டும்தான் இருந்தது. இப்பத்தான் அவள் கட்டின சேலையவே திரும்ப திரும்ப கட்டுறது ஞாபகம் வந்தது. ஏற்கனவே கஷ்டப்படும் குடும்பம். அப்பத்தான் ஒரு திருமணம் வேறு நடந்தது. உடனே ஒரே வாரத்தில் இன்னொரு திருமணம் என்றால் பாவம் இவளுக்கு அவர்களால் எதுவும் செய்ய முடியலை போல. நானும் அவகிட்ட என்ன வேணும் என்று இதுவரை கேட்கவே இல்லை. வேண்டாம், கேட்டு கேட்டு செய்து மனதால் தாங்கியவள் விட்டு போனது போதும். இவளை உடலால் மட்டும் தாங்கிக் கொள்கிறேன் என்று நினைத்தாலும் மனம் அவளை அவள் வாசத்தை தேடுவது அவனுக்கே புரிந்தது.
அவள் அறையில் அவளுடைய தலையணையில் முகம் பகைத்து படுத்து கொண்டான். அவள் வாசம் அவள் தலையணையில் இருந்தது. ஆனால் தூக்கம் வருவேனா என்று தள்ளி நின்று அவனை படுத்தியது. எப்படியோ தூங்கி போனான். மறுநாள் எழுந்து வழக்கம்போல் கிளம்பியவன் டைனிங் டேபிள் வந்தான். இட்லியை பார்த்ததும், ஏன் இட்லியா செய்கிறீங்க பொன்னம்மாத்த, கொஞ்சம் வேற ஏதாவது செய்யலாமே என்று அவன் கேட்க, அண்ணா அண்ணி போய் ஒரு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள உனக்கு சலிப்பு வருதா? நாங்கள் இதைத்தான் தினமும் சாப்பிட்றோம் என்றான் தஸ்வின்.